சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் திடீர் ஆய்வுக்கு வர விஷயத்தை எதிர்பார்க்காத ஒரு பெண் மருத்துவர் வந்துட்டு அவங்க அரசு சீருடையில இல்லாத நிலையில அமைச்சர் அவர்களை பார்த்து பதறி போய் நடுங்கியது மட்டும் இல்லாம உடனே அரசு சீருடையை மாட்டிக்கொண்டு அமைச்சர் அவர்கள் பின்னாடி தலை தெறிக்க ஓடி இருக்கிற விஷயங்களும் திடீர் ஆய்வு நடத்தி அமைச்சர் அவர்கள் அடுத்தடுத்து செஞ்சிருக்கிற தரமான சம்பவங்களும் ஒட்டுமொத்த ஊழியர்களையும் அலற விட்டிருக்கிற விஷயங்களும் தான் இப்போ சமூக வலைதளத்துல வைரலாகி பாராட்டுகளை பெற்று வந்துட்டு இருக்கு. சுகாதாரத்துறை அமைச்சர் masubramaniam அவர்கள் கோவை சூலூர் அரசு மருத்துவமனையில தான் இந்த திடீர் ஆய்வு நடத்தியிருக்காரு.
டாக்டர் யார்
Sir Kanimozhi sir. Kanimozhi sir O P building அங்கே இது லேப் சார், அது ஃபார்மசி, அது ஓபி.
doctor யார்
நோயாளிகளை சந்திச்சு மருத்துவமனை தரத்தை விசாரிச்சது மட்டும் இல்லாம மருத்துவ அறைக்கு சென்று எத்தனை மருத்துவர்கள் இன்னைக்கு வரல அப்படின்னு விசாரிக்கும் போது அதுக்கு தலைமை மருத்துவர் வந்துட்டு இரண்டு மருத்துவர்கள் வந்துட்டு ஒன்றரை வருஷமா மருத்துவமனைக்கே வரல அப்படின்னும் அவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க போல அப்படின்னும் இதை பத்தி மேல் அதிகாரிகள் கிட்ட புகார் அளிச்சும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு அமைச்சர்கிட்ட புகார் அளிச்சிருக்காரு. உடனே அமைச்சர் அவர்கள் அந்த அதிகாரிகளுக்கு போன் போட சொல்லி கேள்விகளால அந்த அதிகாரியை மிரட்டி விட்டுருக்காரு.
நாங்க இங்க ஒரு ரெண்டு டாக்டர் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா அன்ஆப்சன்ட் அன்ஆத்தரைஸ்டு ஆப்சன்ட் சூலூர்ல சூலூர்ல இல்ல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
சூலூர் சூலூர்
சார்ஜஸ் பிளான் பண்ணி அவங்கள வேகன்சி லிஸ்ட் காட்டி வேற டாக்டர் போடணும் இல்லைங்க. அவங்க பேர்ல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்? இல்ல ஃப்ரேம் பண்ணிட்டீங்களா இல்லையா? சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணியாச்சா இல்லையா? ஏன் ஒன்றரை வருஷம் வரைக்கும் பண்ணாம என்ன பண்ணி நிக்கிறீங்க? ஏங்க அன்ஆத்தரைஸ்டு ஆப்சன்ட் அப்ஸ்டாண்டிங் வேலை இல்ல, அப்ப அவங்க டியூட்டி எங்க யார் பாப்பாங்க? அப்புறம் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுமா இல்லையா? வேகன்சி காட்டினாலுங்க அவங்க பேர்ல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்ப மற்றவங்களுக்கு எப்படி பயம் வரும்? இப்ப நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னா மற்றவங்களாம் இது இதே மாதிரி லீவ் போட்டு வெளிநாட்டு போவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்கல்ல. நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல இது வரைக்கும். ஏங்க ஆளே இல்லாதவங்க கையில விளக்கம் கேட்டு என்னங்க பிரயோஜனம்? யார் கையில போய் கேட்பீங்க? அவர் தான் அப்ஸ்டாண்டிங் அப்ஸ்டாண்டிங் போது யார் கையில விளக்கம் கேட்பீங்க? யாருக்கு அனுப்புனீங்க லெட்டர்? யார் ரிசீவ் பண்ணாங்க லெட்டரை? நீங்க இமிடியேட்டா நடவடிக்கை எடுத்துட்டு எனக்கு தகவல் சொல்லுங்க. இந்த வேகன்சி லிஸ்ட்ல காட்டி டிஎம்எஸ் கையில சொல்லுங்க, நான் பார்க்க சொல்றேன். ஆமாமா, இது இப்ப நடவடிக்கை எடுத்துட்டு எனக்கு சொல்லுங்க.
இது முடிஞ்சதுக்கு பிறகு அமைச்சர் அவர்கள் மருத்துவமனை முழுக்க சுற்றி ஆய்வு செய்து ஒவ்வொரு நோயாளிகளையும் தனித்தனியா சந்திச்சு அவங்கள நலம் விசாரிச்சதோட மருத்துவமனையோட தரத்தை விசாரிச்சது மட்டும் இல்லாம மருத்துவர்கள் எப்படி வைத்தியம் பாக்குறாங்க அப்படிங்கிற விஷயங்களையும் கேட்டு அறிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இன்னும் ஓபி போடலையா? இன்னும் இன்னும் வரல, இன்னும் யாரும் வரலையா?
யாரும் வரலையாம்மா? இல்ல, ஓபி வந்திருக்கேன். ஓபி ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணலையாம்மா?
சார், நான் தான் சார் ஸ்டார்ட் பண்ணேன். நான் தான் சார் போட்டுருக்கேன்.
நீங்க தான் போட்டு.
ஆமாங்க சார், இன்னைக்கு அவங்க வரல சார், நான் சார் இப்போ தான் சார் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இது வரைக்கும் எவ்வளோ? என்னம்மா?
இப்போ தான் சார் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இப்பதான்.
ஆமாங்க சார், செவன்
ஒரு நாளைக்கு எவ்வளோ வருது?
ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் வருங்க sir.
என்னம்மா?
Three hundred something.
Three hundred. எழுதி வாங்கினாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்களா? எத்தனை மணிக்கு காலையில் வந்து ஓபி வரும்? காலைல எட்டு மணிக்கு இருக்கிறாங்க டாக்டர்லாம். நல்லா பார்த்துக்கிறாங்களாம்மா? காய்ச்சல் பேபி வார்டில் காய்ச்சல் பேஷண்ட் எப்படி இருக்கு?
இல்ல,
இல்லைம்மா, அவங்க மதரு, இவங்க கிராண்ட் மதர், இவங்களுக்கு காய்ச்சல், குழந்தை பக்கத்தில் வைக்கலாமா? அது அப்படியே இருந்தாலும் குழந்தையோட அம்மா வைக்கலாமான்னு கேட்கிறேன். இல்ல, அது சரியான்ற தப்பு தானே. குழந்தையும் அம்மாவையும் அவங்க பெரியவங்க, அது குழந்தை, அவங்களுக்கு எப்படி அந்த குழந்தைக்கு எப்படி அவங்களோட இது இதுனா இன்ஃபெக்ஷன் வரும் இல்லை, அவங்களுக்கு வேற வார்டு கொடுக்கணும்.
வார்டு அங்க இருக்கிறதுனால வைக்கக்கூடாது. கிராஸ் இன்ஃபெக்ஷன் வந்து அங்கே தான் சார் வச்சிருந்தேன் சார்.
வந்தாங்கன்னா பார்த்துட்டு போற மாதிரி சொல்லணும். அவங்க பக்கத்துல உட்காந்து ஒன்றும் இல்லைம்மா, இது ப்ரொசீஜர்.
பீடியாட்ரிக் வார்டு பக்கத்தில் இருக்கு.
நீங்க வந்து நீங்க பேரன் பேத்தி பார்க்கறதுக்கு வர்றது சந்தோஷம். ஆனா உங்களுக்கு வர இன்ஃபெக்ஷன் குழந்தைக்கு வந்துடக்கூடாது இல்ல. உங்களுக்கு இருக்கிற அந்த ஜுரம் இருக்குல்ல, அது குழந்தைக்கு வந்துடக்கூடாது இல்ல. அதுக்காக தான்.
அது வா
என்ன என்ன பேரு? என்னம்மா?
நீ நல்லா பேசுவீல்ல, சொல்லு.
சொல்லு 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 சொல்லு
நீ தான் நல்லா நல்லா வாய் அடிக்கிற.
என்ன உடம்புக்கு?
பேர் சொல்லு, பேர் சொல்லிடு.
என்ன உடம்பு?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு
ஊசி
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை,
இல்ல, ஒண்ணு
போடணும்பா.
உட்காருங்க,
இல்ல.
பேர் பேர் சொல்லு,
உட்காருங்க.
இங்க பாருமா, நீ நல்லா பேசுவீல்ல, பேசு.
பேர் சொல்லுங்க.
நீ நல்லா வாய் அடிக்கிற. அது ராடு இன்ஃபெக்ஷன் ஆகி நாளையிலேருந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண போகிறாங்க. பிளாக் கலர் அந்த ராடு எடுத்து சார், இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் ஆகிடுச்சு. ஃபர்ஸ்ட் உளிவிட்டாங்க, எடுத்து ஸ்கீமில் தான் எல்லாம் பார்க்குறாங்க.
இன்சூரன்ஸ்ல பண்ணிக்கிறீங்களா? இன்சூரன்ஸுக்கு நல்லா போகுது.
தொடர்ந்து அமைச்சர் அவர்கள் இப்படி திடீர் ஆய்வு நடத்திட்டு வந்துட்டு இருக்கிற விஷயத்த தமிழக மக்கள் எல்லாருமே அதிக அளவுல பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கியமான வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.